கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் அண்ணா பேருந்து நிலையத்தில் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் உபயோகப்படுத்தும் கழிவறையை அதிகாரிகள் மூடியதால் பேருந்துகளை ஆங்காங்கே நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பயணிகள் அவதிக்குள்ளாயினர். நாகர்கோயிலில் அண்ணா பேருந்து நிலையத்தில் அரசு ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களுக்கு என தனி கழிவறை உள்ளது. இந்த கழிவறையை நான்கு மாதத்திற்கு முன்னதாக சீரமைத்து தருவதாக மாநகராட்சி அதிகாரிகள் இடித்துவிட்டு சென்றனர். ஆனால் இதுவரை சீரமைக்கவில்லை. இடித்த பகுதிகளில் உள்ள கழிவறையைத்தான் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் உபயோகப்படுத்தி வந்தனர். அந்த கழிவறையையும் இன்று போக்குவரத்து துறை அதிகாரிகள் மூடிவிட்டு சென்றுள்ளனர். இதனால் கழிவறைக்கு செல்ல முடியாமல் அரசு போக்குவரத்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். இதை கண்டித்து போக்குவரத்து துறை அதிகாரிகள் கழிவறையை முற்றுகையிட்டு திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரசு பேருந்துகளை ஆங்காங்கே நிறுத்தியும் பேருந்துகளை பேருந்து நிலையத்தில் இருந்து எடுக்க மாட்டோம் என கூறியும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் தீர்வு காண வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
வருஷமாக இருந்த பாத்ரூமை திடீர்னு க்ளோஸ் பண்ணுற மூடில் வந்திருக்காங்க. அதை கலெக்டர் தலையிட்டு கலெக்டர் வந்து பார்வையிட்டதுனால ரெண்டு நாள் இடிச்சிட்டு இதை திரும்ப யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காகவே இன்னைக்கு செங்கல் வச்சு கட்டி அடைக்கிறாங்க. எங்களுக்கு எங்கேயுமே போகிறதுக்கு வழி கிடையாது. பப்ளிக்காக இருக்கும் பப்ளிக்குக்கும் எங்களுக்கும் மூணே மூணு ரூம் இருக்குது. காலையில் எங்களுக்கு அஞ்சு நிமிஷம் கிடச்சுன்னா பாத்ரூம் போக முடியாது. காலத்தை ரெண்டே முக்காலுக்கும் மூணு மணிக்கும் எழும்பி தொழிலுக்கு வரக்கூடியவங்க நாங்கள். எங்களுக்கு டூ பாத்ரூம் போகணுமா இருந்தால் வாய்ப்பே இல்லை. அதுக்கு இன்னைக்கு செங்கல் கட்டி அடைச்சதுனால எல்லாரும் பஸ்ஸை நிறுத்தி நிற்கும்.
இல்லை, பன்னெண்டு மணிக்கு நாங்கள் வந்திருக்கோம். பன்னெண்டு கூட பஸ் இதெல்லாம் எடுக்காமல் போட்டிருக்கு.
ம்.
அப்போ அவன் அவங்க வந்து சொல்ல வேண்டியதானே, இந்த சனங்களை நோய் நாங்கள் ஆஸ்பத்திரியிலேருந்து வந்து இவ்வளோ நேரம் வரைக்கும் காத்திருக்கோம்.
இப்போ இந்த இங்கே எதனால அந்த பஸ் எடுக்காமல் இருக்காங்களா?
அவங்களுக்கு வந்து பாத்ரூம் வந்து சரியில்லை, பாத்ரூமை யாரோ இடிச்சு போட்டிருக்காங்களா, அதனால அதனால வந்து போக்குவரத்து உள்ள ஆட்களுக்கு அவங்க இது இது பண்ணி போட்டிருக்காங்க.
ம்.
அரசாங்கம் அவங்களுக்கு செய்து கொடுக்கணும். அரசாங்கத்தை கேளுங்க அதை.